Hello everyone, welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். பொதுவாக வந்து முன்னாடி வந்து பெரியோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமண நிகழ்ச்சிகள் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும் பொழுது ஆலத்தி வந்து எடுப்பாங்க. ஆலத்தி எடுக்கும் பொழுது வந்து பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ காலகட்டங்கள் வந்து மாற மாற அது யாருமே இப்போ வந்து கடைபிடிக்கிறதுல மறந்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதை நினைவுறுத்தும் வகையில் வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஆலத்தி பாட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நிகழ்ச்சிகளில் வந்து இதை வந்து நம்ம பொதுவாக நிறைய பக்கம் கேட்டிருப்போம். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து அது எப்படி இருக்குன்றது தெரியாது. அதை வந்து நாங்கள் தெரிவுறுத்துகிற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் போட்டு காமிக்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா கணேசன் அவர்கள், இவர் வந்து முருகேசன் அவர்கள். இவர் வந்து இப்போ பாடுவார். அவர் நாதஸ்வரத்தில் வந்து அந்த இசையை வந்து கொடுப்பாரு. அது எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம்.
பாலிலே ஆலாத்தி, பாலிலே ஆலாத்தி, பழத்திலே ஆலாத்தி, தேனிலே ஆலாத்தி, தெய்வருக்கு ஜெயமங்களோ நித்ய சுபமங்களோ. கருநாகம் பழம் போல, கருநாகம் பழம் போல கருத்திருக்கும் மாப்பிளைக்கு எலுமிச்சாங்கனி போல எங்கள் பிறவி ஜெயமங்களோ நித்ய சுபமங்களோ. பணத்தை கொடுத்த முன்னு, பணத்தை கொடுத்த முன்னு படபடன்னு பேசாதீங்க. உங்க பணமெல்லாம் சேர்ந்தாலும் எங்க அப்பம்மார் வீட்டு பந்தல் வேலை போறாது. ஜெயமங்களோ நித்ய சுபமங்களோ.